வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவலாஞ்சி அப்படின்ற இடத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த அவலாஞ்சி எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக வாங்க இப்போ நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே இருந்து பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேல் பவானிக்கு செல்லும் வழியில தான் இருக்கிறதா. இந்த வழியில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எமரால்டு வனம் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. இந்த இடத்திற்கு வந்து செல்லும் ஒவ்வொரு வந்து திருப்பதியில் இருந்தும் பார்த்தால் அற்புதமான அழகிய வன காட்சிகள் வந்து தெரியும். அவலாஞ்சி என்று அழைக்கப்படுகிற இந்த குன்றின் மீது நின்று பார்த்தால் நீண்டு வளைந்து நீர்க்கோடு போல வந்து ஓடும் நதியையும் வந்து பார்க்கலாம். பசுமையின் குவியலாய் வந்து தோற்றம் அளிக்கும் இந்த நதி அப்படின்னு சொல்லலாம். பள்ளத்தாக்கம் வந்து குளிர்ந்த நீர்த்தேக்கங்களும் வந்து பளிச்சென தெரியும் இந்த இடத்திற்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால். இந்த அவலாஞ்சி அப்படின்ற இடம் வந்து நீங்களும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவலாஞ்சி அப்படின்ற ஒரு இடத்துல நீலகிரி மாவட்டத்தில் தான் இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த அவலாஞ்சி அப்படின்ற ஒரு இடத்தை நீங்கள் பார்க்க முடியும். இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அழகு அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு கூட நான் சொல்லிக்கிறேன். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவலாஞ்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய கிறிஸ்டிகள் வந்து நானும் தர்றதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.